அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி, வாரி வாரி தூற்றும் இனி யாரு உனக்கு நாதி. பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் வீண் பழியை சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா, வீண் பழியை தீர்த்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. ஏறெடுத்து நீ நடந்தா மாலை வந்து தோளில் விழும், தோளிருக்கும் துண்டும் அங்க உங்கதைய சொல்ல வரும். முத்தான பரம்பரைதான் குப்பனும் சுப்பனும் அண்ணன் தம்பிதான், எல்லோரும் ஒரு முறைதான், ஏழையும் சாழையும் சரி சமந்தான். ஐயாவோட மானம் அந்த கவரி மானமீறும், ஐயாவோட மானம் அந்த கவரி மானமீறும். அந்த கவரி மானு பரம்பரைக்கே ஒன்னாலதான் பேரு. கண்ணு பட போகுதையா எங்க கேப்டனே, சுத்தி போட வேணும் ஐயா அன்பு கேப்டனே, உமக்கு சுத்தி போட வேணும் ஐயா அன்பு கேப்டனே. தோல்வி நிலை என நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா?
உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா? விடியலுக்கில்லை தூரம், விடிந்தும் மனதில் இன்னும் ஏன் பாரம்? உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் கண்ணில் இன்னும் ஏன் ஈரம்? உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமோ நாளும். வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமையே எனது நிலைமையோ, துன்ப கவிதையோ கதையோ. இரு கண்ணும் என் நெஞ்சும், இரு கண்ணும் நெஞ்சும் நீரிலாடுமோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் முந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே. ஜாதி அஞ்சாதி இவவும் பொஞ்சாதி, இனிமே வேறேதும் ஜாதி இல்ல. பாதி ஓம் பாதி மானம் மறுபாதி நாளும் காப்பாத்தும் கன்னி புள்ள. சொன்னத கேளு மன்னவன் தோளு, இன்பத்தை காட்டும் பாரு புள்ள. சிந்திச்சு பார்த்து சொந்தத்தை சேர்த்து பெத்துக்க வேணும் முத்து புள்ள. நீதான் இல்லாது நேரம் செல்லாது சேரு எப்போதும் வீட்டுக்குள்ள. பாலும் நல்லால பழமும் நல்லால பசிக்கும் வேறேதோ ஏக்கத்தில. அடி பரிமாறு மச்சான பார்த்து பாய் போட்ட கூட்டுக்குள்ள. அடிக்கார கருங்குயிலே கச்சேரி வைக்க போறேன், உன்னை கணக்காக சேர்த்து வச்சு கைராசி பார்க்க போறேன். இனி மனசெல்லாம் மத்தாப்பு போல மலராக தூவும் அம்மா. இனி வருங்காலம் துன்பங்கள் நீங்கி மலர் மாலை போடும் அம்மா.
தாய் தந்த பாசம் தந்தை உன் வீரம் செய்கொள்ள வேண்டும் அன்பே அன்பே. காலங்கள் போற்றும் கைதந்து காக்கும் என் பிள்ளை தன்னை இங்கே இங்கே. வீட்டுக்கும் நாட்டுக்கும் நான் பாடும் பாட்டுக்கும் எத்திக்கும் தித்திக்கும் என் இன்ப கூட்டுக்கும் என் மகன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே. வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் மானிடன் என் மகனே. கண்ணுக்கொரு வண்ணக் கிளி, காதுக்கொரு கான குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. தத்தி தவழும் தங்கத் தமிழே, பொங்கிப் பெருகும் சங்கத் தமிழே, முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம், யாரோடு எங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே. ராசாவே உன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்மகனே உன்ன தேடுது, ராசாவே உன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.